ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு இருக்கிற கடன் பிரச்சனை எல்லாமே தீரணுமா, அதுக்காக தாங்க இந்த ஒரு வழியை நான் கொண்டுட்டு வந்திருக்கேன். மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போல் ஆன்மீக தகவல் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ இருக்க காலகட்டத்தில் கடன் இல்லாதவங்க யாருமே கிடையவே கிடையாதுங்க. எல்லாரோடைய கழுத்தை நெரிக்கிறதுமே கடன் தாங்க. கடன் இல்லாதவங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போனீங்கன்னா ஒரு சில பேர் அப்படி தான் இருப்பாங்க. அந்த கடனை அடைக்கிறதுக்கு நான் ஒரு வழியை சொல்கிறேன், அதை மறக்காமல் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க, கண்டிப்பாக உங்களுடைய கடன் வந்துட்டு கூடிய சீக்கிரமே அடைஞ்சிருங்க. இந்த ஒரு பரிகாரத்தை செய்கிறதுக்கு க சரியான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா தேய்பிறை சஷ்டி தாங்க. தேய்பிறை சஷ்டி அன்னைக்கு இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணினீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் எல்லாமே சீக்கிரமே குறைய ஸ்டார்ட் ஆகுங்க. மாதம் மாதம் அந்த தேய்பிறை சஷ்டி வருங்க. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான நாள், அதாவது அக்டோபர் பன்னெண்டுல தாங்க இந்த தேய்பிறை சஷ்டி வருது. இன்னைக்கு எட்டு மணியோட, அதாவது நைட்டு எட்டு மணியோட இந்த தேய்பிறை சஷ்டி முடியுதுங்க. எட்டு மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணணுங்க. இந்த பரிகாரத்தை நமக்கு பண்ணுறதுக்கு துவரம்பருப்பு ஆறு ரூபாய் காயின்னு தாங்க நமக்கு தேவைப்படும். துவரம்பருப்பை முதல்ல இந்த ஒரு டப்பா இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு சின்ன டப்பாவாக இருந்தாலும் பரவாயில்ல, பெரிய டப்பாவாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த டப்பாவில் நல்லா நிறையா நெம்புற அளவுக்கு ஃபுல்லாக துவரம்பருப்பை கொட்டி வச்சிருங்க. நீங்கள் வந்துட்டு இரவு ஆறு மணிக்கு இந்த பரிகாரத்தை ஸ்டார்ட் பண்ணால் கூட அரை மணி நேரத்தில் பண்ணி முடிச்சிடுறாங்க. எட்டு மணிக்கு தாங்க இந்த ஒரு தேய்பிறை சஷ்டி முடியுது. இதுக்குன்னு பெரிய விரத முறையெல்லாம் இல்லைங்க. காலையில் நீங்கள் எப்போவும் எந்திரிக்கிறது போல் எந்திரிச்சு பூஜை ரூமில் போய் விளக்கு ஏற்றிட்டு சாமியை கும்பிட்டுட்டு ஒரு விரதம் இருக்கலாம், சாப்பிடலாங்க. அதாவது மன சுத்தம் தாங்க இதுக்கு தேவைப்படும். மனம் வந்துட்டு நல்ல எண்ணத்தினுடைய இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா நல்லதே நடக்குங்க. இந்த ஒரு விஷயத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பரிகாரத்தை பண்ணின உடனே உங்களுக்கு கடன் வந்துட்டு அடைஞ்சிடாதீங்க. இதுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பரிகாரத்தை பண்ணினீங்க அப்படின்னா முருகனுடைய அருள் வந்துட்டு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கடனை அடைக்கிறதுக்கான ஒரு வழி கிடைக்கும். கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை பண்ணி முடிக்கிறதுக்குள்ள இந்த அதுக்கான வழி வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. ஒரு ரூபா காயின் ஆறு காயின் எடுத்துக்கோங்க. அதை வந்துட்டு இப்போ எல்லாரோடைய வீட்லையும் சாமி படம் வந்துட்டு முருகனுடைய படம் வந்துட்டு இருக்கும். அந்த முருகனுடைய படத்தினுடைய பக்கத்தில் இந்த ஆறு காயினை எடுத்துகிட்டு போய் முருகனுடைய காலில் வச்சு இது மாதிரி வேண்டிக்கங்கங்க. முருகா, நான் ரொம்ப கடனில் இருக்கேன், என்னை நீங்கள் தான் எப்படியாவது காப்பாற்றணும், உங்களை தவிர எனக்கு வேற வேற யாருமே கிடையாது, நான் எதுவாக இருந்தாலும் உங்ககிட்ட தானே வந்து கேட்குறேன். இன்னையோட இந்த தேய்பிறை சஷ்டியோட என்னுடைய கடன்கள் எல்லாமே காணாமல் போயிடணும், நீங்கள் தான் அதுக்கு அருள் புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு முருகன் கிட்ட போய் சரணடைஞ்சிருங்க. அப்படி வேண்டிக்கிட்டு நீங்கள் வச்சிருக்கீங்க பார்த்தீங்களா ஒரு ரூபா காயின்னு, அதில் ஒரு ஒரு காயினா முருகனுடைய பாதத்தில் வச்சு ஓம் சரவண பவ, என்னுடைய கடன் எல்லாம் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பருப்புக்குள்ளே கொண்டுட்டு வந்து பருப்புக்குள்ளே விடும்போது ஓம் சரவண பவ அப்படின்னு நினச்சிட்டே உள்ளே வந்துட்டு நல்ல தூரத்தில் வந்துட்டு உள்ளே அமுக்கி வச்சுருங்க. அதே மாதிரி அடுத்த காயினு இன்னொரு காயினை எடுத்துகிட்டு போய் அதே மாதிரியே சுவாமியினுடைய கால காலில் வச்சுட்டு இது மாதிரி என்னுடைய கடன் எல்லாமே அடையணும், நீங்கள் தான் அருள் புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த காயினை கொண்டு வந்து உள்ள அந்த பருப்புக்குள்ள வந்துட்டு ஆழத்தில் விட்டுறணும். இதே மாதிரியே ஆறு காயினையும் பண்ணிடணுங்க. இந்த ஆறு காயினையும் உள்ளே வந்துட்டு வச்சதுக்கு அப்புறம் ஆறு முறை நம்ம சொல்லுவோம், ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ அப்படின்னு. அந்த ஆறு காயினையும் வைக்கும்போது இந்த ஆறு டைம் நம்ம வந்துட்டு சொல்லுவோம். அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் அந்த டப்பாவை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தூரமான ஒரு இடத்துல வந்துட்டு சுத்தமான கால் பாதம் பட முடியாத ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சிருங்கங்க. இப்போ என்ன கேள்வி இருக்குன்னா, அந்த காசை நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த சஷ்டி வர்றப்பவோ இல்லைன்னா உங்களுடைய கடன் வந்துட்டு பாதியாக குறையிறப்பவோ இல்லைன்னா கடன் வந்துட்டு ஃபுல்லாக குறைஞ்சு முடிச்சிருச்சு அப்படின்னு தெரிய வர்றப்போ அந்த காயினை பூரா எடுத்துகிட்டு போய் உங்களால் முடிஞ்சால் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் கொண்டு போய் காணிக்கையாக போடுங்க. இல்லைன்னா பக்கத்தில் உள்ள முருகன் கோவில் ஏதாவது ஒரு கோவிலில் போய் இந்த காசை நீங்கள் போய் காணிக்கையாக போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறத நீங்கள் பார்ப்பீங்கங்க. இந்த ஒரு பரிகாரத்தை யார் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்துட்டு எல்லாருக்குமே இருக்குங்க. இந்த பரிகாரத்தை ஆண்களும் பண்ணலாம், பெண்களும் பண்ணலாங்க. இதை மறுபடியும் உங்ககிட்ட சொல்லிக்கணும்னா, நீங்கள் இந்த பரிகாரத்தை பண்ணின உடனே உங்களுக்கு கடன் தீந்துராதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் கடனை அடைக்கிறதுக்கான ஒரு வழி கண்டிப்பாக பதினஞ்சு நாட்களில் கிடைக்கும். இந்த ஒரு ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.